திருச்சிற்றம்பலம். பக்தர்களுக்காக நந்தி விலகிய தல வரலாறு. 1. திருப்புன்கூர் நந்தனார் என்ற திருநாளை போவார். இவர் ஆதனூரில் இருந்து திருப்புன்கூரில் எழுந்தருளியுள்ள சிவலோகநாதரை தரிசனம் செய்ய விருப்பம் கொண்டார். ஆனால் கோவில் உள்ளே போக முடியாத காரணத்தால் நந்தியம்பெருமான் சற்று விலகி இருந்தால் தரிசனம் செய்யலாம் என்று மனமுருகி வேண்டினார். கருணை கடலான என்னப்பன் ஈசன், என் பக்தன் வந்திருக்கிறான், நந்தியே சற்றே விலகு என்று கூற நந்தி விலக நந்தனாருக்கு ஈசன் தரிசனம் தந்தார். கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரம். ஞானப்பால் அருந்திய திருஞானசம்பந்தர் பட்டீஸ்வரத்தில் எழுந்தருளியுள்ள தேனுபுரீஸ்வரரை காண்பதற்கு வரும் வேளையில் குழந்தை திருஞானசம்பந்தர் முத்து பல்லக்கில் வரும் அழகை காண இறைவன் நந்திய பெருமானை விலகுமாறு உத்தரவிட்ட தலம். குழந்தை என்றாலே இறைவனுக்கும் பிடிக்கும் தானே. திருப்பூந்துருத்தி. அப்பர் பெருமானும் திருஞானசம்பந்தரும் திருப்பூந்துருத்தியில் எழுந்தருளியுள்ள புஷ்பவனேஸ்வரர் ஆலயத்தில சந்தித்து தங்கள் அன்பை பரிமாறிக்கொண்ட தலம். அப்பர் இத்தலத்தில் உழவார பணி செய்ததால் இப்பணி பெரிய தவம் செய்ததற்கு சமம் என்று தோன்றவே திருஞானசம்பந்தர் அப்பர் உழவார பணி செய்த கோவிலை மிதிக்க அஞ்சினார். அதனால் வெளியே நின்று இறைவனைக் காண நந்தியம்பெருமானை விலக சொல்லிய அற்புதமான தலம். தவறு இருந்தால் பொறுத்தருள்க. ஓம் நம சிவாய.